உமக்கு புகழ்.
காலமெல்லாம் கண்ணீர் துளிகள் கருணை தேவனை பாரும், புது வழியை தந்து மானிடம் இங்கு தழைக்க வழியை கூறும். இயேசுவே புது வழியை கொஞ்சம் தாரும், இயேசுவே என் வாழ்வில் நீரும் வாரும். நீதியின் இறைவா, நேர்மையின் தலைவா, எளிமையின் அடையினை அகற்றிடுவாய், யாம் மாறுதல் பெறவே செய்திடுவாய். இயேசுவே புது வழியை எமக்கு தாரும், மானிடம் மலர்ந்திட வாரும். இறை இயேசு கிறிஸ்துவிலும் கோடி அற்புதர் பதுவை அந்தோணியாரிலும் அன்பு கொண்ட அன்பின் இறை சொந்தங்களே, இன்றைய நற்செய்தி வாசகங்கள் இவை அனைத்துமே ஒரு மித்த மனதராய் நாம் வாழ்ந்திட நமக்கு அழைப்பு விடுக்கிறது. பகைமைகளை துறந்து ஒற்றுமையோடும் சுயநலங்களை துறந்து ஒருதாய் பிள்ளைகளைப் போல பாகுபாடு இன்றி வாழ்வதற்கான சூழ்நிலைகளை நாம் அமைத்து கொள்ள வேண்டும் என்பதனை நமக்கு உறுதி செய்கிறது. அன்புக்குரியவர்களே, இந்த செம்மரம் எல்லாரும் கேள்விப்பட்டிருக்கிறீங்களா? செம்மரம் அது ரொம்ப காஸ்ட்லியான ஒரு உட்டு, அந்த செம்மரம் என்பது 2500 ஆண்டுகள் வாழக்கூடிய ஒரு மரமாக இருக்குமாம். நம்ம பக்கத்து ஸ்டேட்டு ஆந்திராவெல்லாம் அது ரொம்ப ஃபேமஸான ஒரு உட்டு. நமக்கு இங்கே டேக்கு எவ்வளோ உட்டு ரொம்ப காஸ்ட்லியாக இருக்கோ அது போன்ற அந்த செம்மரமும் மிக காஸ்ட்லியான ஒரு உட்டு. 2500 ஆண்டுகள் வாழக்கூடிய ஒரு மரமாக இது சொல்லப்படுகிறது. சுமார் 100 அடி உயரம், வானளவு உயர்ந்து நிற்குமாம் இந்த மரம். இதனுடைய பண்பு நலன்கள் எல்லாம் மிக நேர்த்தியாக அழகாக இருக்கும். அப்படின்னா 100 அடி மேலே போகணும்னா அது கீழே தன்னுடைய வேர்களை எத்தனை அடிக்கு அனுப்பியிருக்கணும்? குறைந்தது ஒரு 50 அடி, ஒரு 60 அடிக்காக அனுப்பணும். ஆனால் நிதர்சனமான உண்மை என்னவென்றால் அதனுடைய வேர்கள் மிக ஆழத்தில் இருப்பதற்கான வாய்ப்புகளே கிடையாதாம். அப்படி இருக்கையில் அந்த வேரெல்லாம் என்ன எங்கே இருக்கும் அப்படின்னா அந்த வேரெல்லாம் மேலோட்டமாகவே இருக்குமாம். ஒரு மரம் மற்றொரு மரத்துடைய வேரோடு பிணைந்து இருக்குமாம். ஆகையினாலே எவ்வளவு பெரிய இயற்கைக்கு பாதகங்கள் வந்தாலும், புயல் சூறாவளி காற்றுகள்லாம் வந்தாலுமே இந்த மரங்கள் எல்லாம் ஒன்றோடு ஒன்று இணைந்து கொண்டு எப்போதுமே தங்களை விட்டு கொடுக்காமல் ஒரே நேர்கோட்டில் கீழே விழுந்துடாம டைட்டா இருக்கக்கூடிய அந்த சூழ்நிலையானது அந்த மரத்திற்கு மட்டும் இருப்பதாக சொல்லப்படுகிறது.
அன்புக்குரியவர்களே, திருப்பாடல் 133:1 மிக அழகாக சொல்லுகிறது. சகோதரர்கள் ஒன்றுபட்டு வாழ்வது எத்துணை நன்று, எத்துணை இனியது அப்படின்னு மிக அழகாக சொல்லுகிறது. சகோதரர்கள் ஒன்றுபட்டு வாழ்வது எத்துணை இனிது, எத்துணை நன்று என்று. நம்மளுடைய உடல் உறுப்புகளில் இரண்டு உடல் உறுப்புகள் இவ்வாறு சண்டையிட்டு கொண்டதாம். நம்மளுடைய வாயில் இருக்கிற அந்த 32 பற்களுமே சொன்னுச்சான், நாக்கு நீ ஒரே ஆள் தான், நாங்கள் 32 பேர் இருக்கிறோம், நாங்கள் தான் பெரிய ஆள், அதனால் நீ எவ்வளோதான் பேசினாலும் நீ பெரிய ஆள்லாம் ஒன்றும் கிடையாது, நாங்கள் 32 பேர் இருக்கிறோம், எண்ணிக்கையில் நாங்கள் தான் பெரிய ஆள் அப்படின்னு சொன்னிச்சான். அதுக்கு அந்த நாக்கு சொன்னிச்சான், ஒரு நிமிஷம் நான் வாயை திறந்து பேசினேன்னா அந்த 32 பல்லுக்கும் டேமேஜ் வர அளவுக்கு என்னால் பேசிட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நாக்கு அந்த பற்களோடு சொன்னதை ஒரு குறுங்கதை நமக்கு சொல்லுகிறது. அன்புக்குரியவர்களே, யாரெல்லாம் நான் தான் பெரியவன், நான் தான் மிக மதிப்புக்குள்ளவன் என்கின்ற அந்த மனநிலையிலே பயணிக்கின்ற போது அவர்கள் குழுவாக இருந்து இயங்கக்கூடிய அந்த சூழ்நிலையை விட்டு விலகுவதை நம்மால் பார்க்க முடிகிறது. இந்த குழுவாய் குடும்பமாய் வாழ்வதற்கான சூழ்நிலை என்பது இறைவனுடைய ஆசிரை பெற்று வாழ்வதற்கான ஒரு சூழ்நிலையாக இருக்கும். அதுதான் இறைவன் வசிக்கின்ற இடமாக இருக்கும். யாரெல்லாம் தனிமையாகவே நான் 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 என்று சொல்லுகின்ற அந்த மனப்பான்மையிலே வாழ்பவர்களுடைய வாழ்க்கையில் இறைவன் சுவாசம் செய்கிறாரா, இறைவனுடைய அருள் அவர்களுடைய வாழ்க்கையில் இருக்கிறதா என்றால் அது வெறும் கேள்விக்குறியாகத்தான் இருக்கும் என்று நமக்கு புலப்படுகிறது. பிறந்து கிடக்கும் மனிதர்களை தமது உடலின் உறுப்புகளாக மாற்றக்கூடியவராக இயேசு இருக்கிறார். இயேசுவினுடைய அந்த பணிவாழ்வை நாம் பார்க்கின்ற போது, இன்றைய நற்செய்தியிலே நாம் பார்க்கின்ற போது, இயேசு வாழ்ந்த கால சூழ்நிலையில ஒரே ஒரு ஆலயம், ஜெருசலேம் ஆலயம் மட்டும்தான் இருந்திருக்க வாய்ப்புகள் இருக்கின்றன. அங்கு மக்கள் அவர் வாழ்ந்த அந்த நாசரேத்து பகுதியினிலே தொழுகை கூடத்திற்கு செல்வதும் இறைவேண்டலில் நிலைத்திருப்பதும் அவர்களுடைய இன்றியமையாத கடமையாக இருக்கிறது. இந்த யூதர்கள் என்கின்ற அந்த அந்த இனமானது அவங்களை தங்களே ரொம்ப ஹையா பூஸ்ட் பண்ணிக்கக்கூடிய ஒரு இனமாகவும் அவர்கள் நினைத்து கொள்வார்கள், நாங்கள் எதற்கும் சமரசம் செய்து கொள்ளாதவர்கள், கடவுளுடைய பார்வையில நாங்கள் தான் சோசன் பீப்புள், நாங்கள் தான் தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்கள் என்கின்ற அந்த தலகணத்தில் வாழக்கூடிய மக்களாக இந்த யூத மக்கள் இருப்பதை இயேசு நன்கு உணர்ந்தவராய் இருக்கிறார். இந்த சினகாக், இந்த தொழுகை கூடத்தினிலே மூன்று விதமாக பயன்படுத்தப்படுகின்றது. எதுக்கெல்லாம் சினகாக்கு போவாங்க, எதுக்கெல்லாம் தொழுகை கூடத்திற்கு அந்த யூதர்கள் போவார்கள் என்றால், இந்த பக்தி முயற்சிகளை மேற்கொண்டு இறைவனிடம் ஒன்றித்திருக்க ஜெபத்தின் வாயிலாக பிரார்த்திப்பதற்காக அவர்கள் அந்த தொழுகை கூடத்திற்கு செல்வார்கள். இரண்டாவதாக, இன்று இந்த சுருளேடு, எசாயாவின் சுருளேடு இறைமகன் இயேசுவின் கொடுக்கப்பட்டது போல அவர்களுடைய வாழ்க்கையிலே மிகவும் போற்றத்தக்கதற்குரியதாக இருக்கிற அந்த பெண்டடியூக் ஜெனசஸ், நம்பர்ஸ், டியூட்ரானமி, லெவிட்டிகஸ் இது போன்ற அந்த தொடக்க நூல், இணைச்சட்டம், லேவியர், எண்ணிக்கை இது போன்ற அந்த 5 புத்தகங்களையுமே அவர்கள் மிக நேர்த்தியாக தங்களுடைய வாழ்க்கையினுடைய ஆதாரமாக கொண்டிருந்தார்கள். அவற்றிலிருந்து அவர்கள் தொடர்ந்து வாசித்து கொண்டே இருப்பார்கள். அந்த வாசகமானது எல்லோருக்கும் கொடுக்கப்பட மாட்டாது. அந்த சினகாக்க கண்ட்ரோல்ல வச்சிருக்கிற அந்த பிரீஸ்ட், அந்த குருவானவர் 7 நபர்களுக்கு அவர் கொடுக்கக்கூடியவராயிருப்பார். அந்த 7 நபர்களும் அந்த பேசேஜை தொடர்ந்து வாசிக்கின்ற போது அவர்களுக்கான அந்த சுய புரிதலானது ஏற்படும். இறைவனுடைய திருவுளம் என்னவாக இருக்கிறது என்று அவர்களுக்கு தெளிவுபடும் என்பதனுடைய ஒரு எண்ணத்தின் மேம்பாக்காக இது நடந்திருக்கிறது. அடுத்ததாக அவர்கள் இந்த டீச்சிங் பண்றதுக்கு அதனுடைய கருத்துக்களை தெரிவிப்பதற்கான அந்த சென்டராக அந்த சினகாக் இருந்திருக்கிறது, அந்த இடமானது இருந்திருக்கிறது. ஒவ்வொரு மனிதனுக்குமே அவர்களுடைய வாழ்க்கையினுடைய அறங்களையும் ஒழுக்கங்களையும் கற்றுக் கொடுக்கக்கூடியதாகவும் எப்படி ஒரு மனிதன் வாழ வேண்டும் என்று அந்த யூதர்களுக்கு சுட்டிக்காட்டக்கூடிய இடமாக இருந்திருக்கிறது. ஒன்று, இறைவனோடு ஒன்றித்திருக்க ஜெபம் செய்யுதலும், இரண்டாவது இறைவன் அவர்களுக்கு பரிசாக கொடுக்கப்பட்ட அந்த நற்செய்தியை சத்தமாக பறைசாற்றக்கூடிய இடமாகவும், மூன்றாவது வாழ்வு நெறிகளை தங்களுடைய வாழ்க்கைக்கு அவர்கள் எடுத்துக்கொள்ளக்கூடியதாக அந்த டீச்சிங் சென்டராக அது இருந்திருக்கிறது. இத்தகைய நிலைப்பாடில்தான் இறைமகன் இயேசுவினுடைய அந்த பணிவாழ்வு தொடங்குவதற்கு முன்பாகவே அவருடைய பற்றி ஒரு பரவலான ஒரு செய்தியானது அங்கு வாழ்ந்திருந்த அந்த நாசரேத்து மக்களிடையே கண்டிப்பாக வந்திருக்க கூடும். அதனுடைய மேன்மை அறிந்தவராய் அந்த சினகாக்கில் இருக்கிற அந்த பிரீஸ்டானவர் கண்டிப்பாக இறைமகன் இயேசுவுக்கு பரவாயில்ல, நீ ஒரு முறை வந்து பேசுப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வாய்ப்பை கொடுத்ததாக கூட இருந்திருக்கும். அன்புக்குரியவர்களே, எல்லாமே சுமூகமாக போய் கொண்டிருந்த நேரத்தில் எல்லா யூதர்களுமே ஒன்று திரண்டு இயேசுவுக்கு எதிராக வருவதற்கான காரணம், நீங்கள் கேட்ட இந்த மறைநூல் வாக்கு இன்று நிறைவேறிற்று என்று அவர் புரட்சிகரமாக பேசியதனுடைய ஒரு வெளிப்பாடாக இருக்கிறது. நம்மள நிறைய பேர் வாங்க அன்பு இறை மக்களே, 1 மணி நேரம் 2 மணி நேரம் நற்கருணை ஆராதனை இருக்கிறது என்றால் கண்டிப்பாக நீங்கள் எல்லோருமே வந்து விடுவீர்கள். ஆனால் வாங்க மக்களே, நம்ம கோவிலுக்கான ஒரு பிரச்சனை இருக்குது, கொஞ்சம் போராட்டம் செய்ய வேண்டிய இருக்குது, இந்த சோசியல் இஷ்யூ கொஞ்சம் இருக்குது, கொஞ்சம் ஒரு 1.5 ஹவர் நம்ம ஒரு போராட்டம் செய்யணும்னா எத்தனை பேர் வருவீங்க? யாராவது வருவீங்களா? யாராவது வருவீங்களா? நீங்கள் வாயை திறந்து சொல்கிற வரைக்கும் நான் வேற கொஸ்டினுக்கு போக மாட்டேன். யாராவது வருவீங்களா? உங்களுக்கு என்ன வேற வேலை இல்லை ஃபாதர், உங்களுக்கு புள்ள குட்டின்னு தான் இருந்தால் தானே, குடும்பம் இருந்தால் தானே. நாங்கள் எங்கள் குடும்பத்தை ரன் பண்ணுறதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டுனுக்குறோம், நீங்கள் என்னென்னா சோசியல் இஷ்யூஸு சோசியல் அவேர்னஸுக்கெல்லாம் கூப்பிட்டு இருக்கீங்க அப்படின்னு நிறைய பேர் மிக மேன்மையாக இனிமையாக அறிவுரை சொல்லக்கூடியவர்கள் இருப்பீர்கள். உங்களுக்கு உங்கள் வேலையை போய் பாருங்கள் ஃபாதர், எங்களுக்கு குடும்பம் இருக்குது, நான் எல்லாம் எதுக்கு இதுக்கு வரணும், எனக்கு ஒரு பிரச்சனை இல்லை, என் குடும்பம் நல்லா தானே இருக்குது, என் பிள்ளைங்க நல்லா தானே இருக்கிறாங்க, எனக்கு ஒரு பிரச்சனை இல்லை, உங்களுக்கு பிரச்சனை தான் நீங்க போய் போராடுங்க அப்படின்ற மனநிலை. இறைமகன் இயேசுனுடைய வாழ்க்கையை நாம் பார்த்தோம் என்றால் இந்த இரு பண்பு நலன்களும் மிக நேர்த்தியாக இருந்த ஒரு தலைவனாக அவர் வாழ்ந்திருக்கிறார். அப்பா தந்தையிடம் எல்லா விதமான அருள் வளங்களை அவர் பெற்று ஏழை எளிய மக்களுக்கும் கொடுத்தவராக இருந்திருந்தாலும், இன்னொரு பக்கம் அவர் ஒரு விடுதலை போராட்ட வீரராக இருந்திருக்கிறார், ஒரு லிபரிஸ்டா இருந்திருக்கிறாரு. அவருடைய லிபரேட்டிவ் பெர்ஸ்பெக்டிவ் எல்லாமே அந்த சபால்டி பெர்ஸ்பெக்டிவை நோக்கி சென்று கொண்டிருந்தது. இந்த யூதர்கள் எல்லாம் எதை மேன்மை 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 என்று சொல்லிக்கொண்டு அவர்கள் தங்களை தாங்களே உயர்த்தி வைத்து கொண்டார்களோ அதையெல்லாம் இறைமகன் இயேசு உடைத்து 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 இது அல்ல மேன்மை, இதுதான் மேன்மை என்று புதிய பாதையில் பயணிப்பதற்கான அந்த வழித்தடங்களை வித்திடுபவராக இருக்கிறார். இந்த யூதர்களுடைய மனநிலை எவ்வாறுபட்ட ஒரு மனநிலை என்றால், நாங்கள் தான் மேன்மையானவர்கள், கடவுளுக்கு மிக நெருக்கமான மக்கள் நாங்கள் தான் என்று அவர்கள் வாழ்ந்திருந்த சூழ்நிலையில் கூட போன வாரம் முழுவதுமே நம்ம பார்த்த எல்லா நற்செய்திகளுமே அவர்களுடைய குறைகளை சுட்டி காட்டுவதாக இருக்கிறது. சதுசேயர்கள், பரிசேயர்கள், ஐ பிரீஸ்ட் இவங்களுடைய குறைகளை சுட்டி காட்டுவதாக இருந்தது. இறைமகன் இயேசு மிக அழகாக போல்டா அடிப்பார். நான் உனக்காக வரல, நீதிமான்னு சொல்லிக்கிறேன் இல்லையா, நான் உனக்காக வரல, அங்க கஷ்டப்பட்டுட்டு இருக்க நோய்வாய்ப்பட்டு இருக்கிற அவருக்காக நான் வந்திருக்கிறேன், நான் நன்றாக இருப்பவர்களுக்காக வரல, மருத்துவர் நோய்வாய்ப்பட்டவருக்கே தேவை என்கின்ற அந்த செய்தியை மிக அழகாக நேர்த்தியாக, யாரோட மன புண்பட்டாலும் பரவாயில்ல, நான் உண்மையை சத்தமாய் சத்தியமாய் எடுத்துரைப்பேன் என்று கட்டாயம் எடுத்துரைத்த ஒரு வீரராக நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இருந்திருக்கிறார். அப்படி இருக்கும்போது ஒரு சில பேர் தங்களை இந்த யூதர்களுடைய மனநிலையை நினைத்து கொண்டிருப்பவர்கள், இயேசு வந்து மருத்துவராக இருக்கிறாரு, அவர் வந்து ஒரு நோய்வாய்ப்பட்டவருக்கு தான் வேணும் அப்படின்னா நல்லா ஆரோக்கியமாக இருக்கிறவங்களுக்கு நோய் வேண்டாம், அந்த மருத்துவர் வேண்டாமா அப்படின்னா அதோடைய இந்த ஸ்பிரிச்சுவல் தேர்ஸ்டினட்டை அது குறிக்குது, இந்த ஸ்பிரிச்சுவல் ட்ரைனஸை அது குறிக்குது. கடவுளுடைய வாழ்க்கை இந்த பாவிகளுக்காக அர்ப்பணிக்க வந்திருக்கிறாருன்னா நன்றாக வாழுகிற என்னுடைய வாழ்க்கைக்கு கடவுளுடைய கான்ட்ரிபியூஷன் என்னவாக இருக்கிறது அப்படின்ற ஒரு கேள்விக்குறியானது இந்த யூதர்களுடைய மனநிலையிலும் ஏன் நம்முடைய மனநிலையிலுமே கூட வந்திருக்க வாய்ப்பு இருக்குது. கடவுள் மிக அழகாக சொல்லுகிறார், நான் பாவிகளுக்காக தான் வந்திருக்கிறேன், பாவம் செய்யறவங்களுக்கு தான் வந்திருக்கிறேன், உடல் நோய்வாய்ப்பட்டவர்களுக்கு தான் வந்திருக்கிறேன், மனக்குமுறல்களில் இருப்பவர்களுக்கு தான் வந்திருக்கிறேன், வாழ்க்கையை எப்படி வாழ்வது என்று தெரியாம சூழ்நிலையில் இருக்கிறார்களே அவர்களுக்கு தான் வந்திருக்கிறேன், எல்லாமே நான் perfect, I am mister clean அப்படின்றவங்களுக்கு நான் வரல. ஆனால் மிஸ்டர் கிளீன் என்கின்ற அந்த மனநிலையானது யூதர்களுடைய மனநிலையாக இருந்திருக்கிறது. அப்படியானால் அந்த மனநிலையில் வசிப்பவர்கள், எங்களுக்கு கடவுள் இல்லையா, நான் எல்லாத்தையும் கடைபிடிச்சு ஒழுங்காக தான் நான் வாழ்ந்துட்டு இருக்கேன், சர்ச்சுக்கு கரெக்டாக சப்ஸ்கிரிப்ஷன் கட்டுறேன், சர்ச்சையோடைய எல்லா ஆக்டிவிட்டியிலும் நான் பார்ட்டிசிபேட் பண்றேன், கடன் திருநாட்களிலும் நான் முழு பூசை காண்கிறேன், அப்போ எனக்கு கடவுளுடைய கான்ட்ரிபியூஷன் என்ன, எனக்கு கடவுளுடைய பங்களிப்பு என்ன என்கின்ற அந்த மனநிலை, அந்த நெருடலானது எல்லோருடைய வாழ்க்கையிலும் நாம் கூட கேட்பதற்கான சூழ்நிலை இருக்கிறது. கடவுள் வெறும் பாவிகளுக்காகத்தான் வந்திருக்கிறாரா அப்படி என்று. அப்படி என்றால் இறைமகன் இயேசு மிக அழகாக சொல்லிவிட்டார், ஆமா நான் பாவிக்காகத்தான் வந்திருக்கிறேன். அப்போ நமக்குள் இருப்பவர்களில் யார் நல்லவர்கள்? யார் நல்லவர்கள்? சர்ச்சோட ரூல்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணிட்டா நல்லவர்களா? நல்லவர்களா? மக்களுக்கு உதவி செய்து விட்டால் நல்லவர்களா? அப்படின்னா நல்லவர் யார் என்றால் கடவுள் ஒருவரே நல்லவர் என்று நமக்கு வேதாகமம் சுட்டி காட்டுகிறது. மனிதராய் பிறந்த யாருமே அந்த அளவுக்குலாம் நல்லவர்கள்லாம் கிடையாது, நல்லவர்கள்லாம் கிடையாது. எல்லா விஷயங்களும் நாம் செஞ்சாலும் maybe it comes under the percentage level. Maybe 40% ஒருத்தர் நல்லவனா இருக்கிறான், 60% ஒருத்தர் நல்லவனா இருக்கிறான், 80% ஒருத்தர் நல்லவனா இருக்கிறான், 90% ஒருத்தர் நல்லவனா இருக்கிறான். 100% நல்லவன் என்பவன் யாருமே கிடையாது. அப்போ கடவுளுடைய அந்த அனலைஸ் என்பது, கடவுளுடைய அந்த வார்த்தை என்பது மனிதராய் இருக்கிற எல்லாருக்காகவும் தான் நான் வந்திருக்கிறேன், மனிதராக இருக்கிற எல்லாருமே பாவிகளாகத்தாண்டா இருக்கிறீங்க அப்படின்னு இன்டைரக்டா சுட்டி காட்டுவதனுடைய ஒரு வெளிப்பாடாக இருக்கிறது. மனிதர்களாக பிறந்து புனிதர்களாக இன்று உயர்த்தப்பட்டிருக்கிற வனத்திற்கு போற்றுதலுக்கும் உரிய நம்முடைய புனிதர்கள் கூட மனிதர்களாக வாழ்ந்த காலத்தில் பாவ சூழ்நிலைக்கு ஏற்றவாறு தங்களுடைய பலவீனங்களால் பாவிகளாக இருந்திருக்கிறார்கள். ஆனால் கிறிஸ்தவர்களாக இருக்கிற நாம் இந்த தாயாம் திரு அவை சொல்லிக் கொடுக்கிற அந்த படிப்பினைகள் என்பது நாம் எல்லாம் traveller towards to the perfection அப்படி என்கின்ற ஒரு வழிமுறை இருக்கிறது. நாம் 100% அந்த தூய்மையை நோக்கி, அந்த புனிதமான பாதையை நோக்கி நாம் சென்று கொண்டிருக்கிறோம். அது மிகுந்த நேர்த்தியாக எப்போதுமே ஒரு ப்ரோக்ரஸா போய்கிட்டே இருக்கணும், ஒரே இடத்துல ஸ்டாக்னட்டா இருந்துவிடக்கூடாது என்கின்ற அந்த படிப்பினையானது நமக்கு கொடுக்கப்படுகிறது. அப்படின்னா எல்லோருமே மனிதர்களாய் பிறந்த எல்லோருமே பலவீனமானவர்கள், இயல்பாகவே நம்ம எல்லாம் உடைக்கப்படக்கூடியவர்கள். நம்முடைய பாவ இச்சைகளும் சரி மனநலமும் சரி மிக இயல்பாகவே உடையக்கூடியது. ஆகையால் யாருமே தங்களை நல்லவர்கள் என்று சொல்லிக்கொள்ள முடியாது, சொல்லவும் கூடாது. அப்படி சொன்னா அடுத்த ஜூ நீங்க தான், அடுத்த ஜூ நீங்களா தான் இருப்பீங்க. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் தான் இறைமகன் இயேசு எல்லா விஷயத்திலும் சுட்டி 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 காட்டுறார். நீ எதெல்லாம் ரொம்ப ஹையா பொட்ரே பண்றியோ அதெல்லாம் நீ கிடையாது, அதெல்லாம் புதிய ஒரு வழியோடு நீ பார்க்க வேண்டும் என்று சுட்டி காட்டுக் கொள்ளக்கூடியவராக இருக்கிறார். இயேசுனுடைய பணி வாழ்க்கையில யாருக்கெல்லாம் அவர் அற்புதங்கள் செஞ்சிருக்காரு? யாருக்கெல்லாம் செஞ்சிருக்கிறாரு? யாருக்கு செஞ்சிருக்கிறார்? முடக்கவாதம் உற்றவனுக்கு, தொழுநோயால பாதிக்கப்பட்டவருக்கு, விபச்சார பெண்ணுக்கு, கை சூம்பியவருக்கு, இந்த புறவினத்தார்கள் ஜென்டைல்ஸ், ஊருக்குள்ள நீ வாழக்கூடாது வெளியே போ அப்படின்னு சொல்றவங்களுக்கு அவர் தேடி போய் தன்னுடைய பணியை செய்ததாக வேதம் மிக அழகாக சுட்டி காட்டுகிறது. இது எந்த அளவுக்கு ஒரு இன்ஜஸ்டிஸ்னா, டாக்டரா படிச்சுட்டு MBBS degree வாங்கிக்கிட்டு நான் தொழுநோயாளியை தொட்டு பார்க்க மாட்டேன், அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னா உங்களுக்கு எவ்வளோ கோவம் வரும்?
கோவம் வருமா? டாக்டரா அவன் ஆனதே தொழுநோயாளியை தொட்டு குணப்படுத்தணும், காய்ச்சலா வரவங்களை தொட்டு குணப்படுத்தணும். அந்த நிலைமையை விட மோசமான ஒரு மனநிலையில் யூதர்கள் பயணித்திருக்கிறார்கள். அவர்களுடைய வாழ்விற்கு இவங்க சோ கால்டு இந்த மேன்மையா இருக்கிறாங்க, லக்ஸூரியஸ் லைஃப் வாழ்ந்துட்டு இருக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே இந்த மக்களுடைய வாழ்வாதாரமும் ஒரு பங்களிப்பாக இருந்திருக்கிறது. எல்லாமே இவங்க வாழ்க்கைக்கு இவர்களிடம் பெற்றுக்கொண்டு இறுதியாக இவர்களையே அடித்து வெளியே திருத்திவிட்டு நீங்கள் எல்லாம் பாவிகள் என்கின்ற அந்த முத்திரையை குத்துகின்ற போது அவர்களுடைய மனசு எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கும். இதுதான் கடவுளுடைய இரக்கம் என்பது. அங்க வாழ்ந்த எல்லா மக்களுமே அந்த ஏற்கனவே அவன் உடலால பாதிக்கப்பட்டிருக்கிறான், இவங்க வார்த்தையாலும் பாதிக்கப்படுறாங்க, பாதிக்கப்பட வைக்கிறாங்க. நீ பாவி, நீ என்ன பாவம் பண்ணியோ அதனால தான் உனக்கு தொழுநோய் வந்துச்சு. அது போன்று நம்ம மனிதர்கள் அப்பத்திலிருந்து இப்போ வரைக்கும் இந்த காசிப்புன்றது நல்லா நேர்த்தியாகவே பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. அப்படி சொல்லுகின்ற போது இறைமகன் இயேசு சொல்றாரு, நீ யாரை வந்து கேவலமாகவும் நீ யாரை வந்து ஊரை விட்டு வெளியே துரத்தணும், யாரெல்லாம் பாவிகள்னு சொல்றியோ அவங்களுக்கு என்னுடைய பணி வாழ்க்கையில மிக நேர்த்தியான இடம் இருக்கிறது. இயேசுனுடைய பணி வாழ்க்கையில பார்த்தோன்னா மிக எளிமையானவர்களுக்குத்தான் மிக முதன்மையான இடமாக கொடுத்திருக்கிறார். அது இறந்து போன லாசராக இருந்தாலும் சரி, அது பெண் விடுதலை பேசிய இயேசுவாக இருந்தாலும் சரி, அந்த அன்டச்சபிலிட்டியை பேசின இயேசுவாக இருந்தாலும் சரி, எல்லாவற்றுக்குமே இந்த யூதர்கள் எதெல்லாம் ஒதுக்கி வைத்தார்களோ அந்த ஒதுக்கி வைத்ததிலிருந்து தன்னுடைய அருளை பொழிந்து தீண்டும் அவர்களை பழைய வாழ்க்கைக்கு வர செய்வதை நம்மால் காண முடிகிறது. நீ நல்ல மனசிட்ட போய் குரு கிட்ட காமிச்சிட்டு என்ன காணிக்கை செலுத்தணுமோ செலுத்து அப்படின்னு சொல்லிட்டு அவர்களை மீண்டும் ஆசீர்வதித்தாலும் அந்த பழைய வாழ்க்கையில் இந்த யூதர்களுக்கிடையே தலை நிமிர்ந்து வாழக்கூடிய அந்த வாழ்வினுடைய சூழ்நிலைக்கு இறைமகன் கொடுத்து அனுப்புகிறார் தன்னுடைய ஆசீர்வாதத்தை. அன்புக்குரியவர்களே, நம்முடைய வாழ்க்கையினில இத்தகைய சூழ்நிலைகள் இருக்கிறதா இல்லையா என்றால், இயேசு வாழ்ந்த காலத்தில் ஒரு சில கான்டெக்ஸ்ட் இருந்தாலும் நாம வாழுற காலங்களில இப்படிப்பட்ட ஒரு கான்டெக்ஸ்ட் இருக்குது. நாம் எல்லாம் இன்றைய அந்த வாசகத்திலே பார்க்கின்ற போது உடல் உறுப்புகளாய் பிரிந்து போய் கிடக்கின்றோம். அது உடல் உறுப்புகளாய் மட்டும் கிடையாது, நம்முடைய வாழ்க்கை நெறிகளாலும் நாம் வாழுகிற இந்த சமுதாயத்தினில நிறைய பேர் தப்பாக கூட நினச்சிக்கலாம், ஃபாதர் என்ன இதெல்லாம் சொல்றாரு, no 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 issues for me, I can tell. சாதியின் வாயிலாக, மதத்தின் வாயிலாக, மொழியின் வாயிலாக, ஏழை பணக்காரன் வாயிலாக நம்மை நாமே பிளவுபடுத்தி கொண்டு ஒரு சாரார் தன்னை மேன்மை என்றும் மற்றொரு சாரார் ஏதோ பாவம் அப்படி என்கின்ற ஒரு சூழ்நிலையிலே நாம் வாழுகிற சமுதாயத்தில் அன்று இருந்த பிரச்சனை இன்றுமே எக்ஸிஸ்ட் ஆகின்னு தான் இருக்குது, இன்றும் இருந்து கொண்டிருக்கிற ஒரு சூழ்நிலையாகத்தான் இருக்கிறது. இறைமகன் இயேசு நமக்கு சொல்லிக் கொடுப்பது இந்த உடலினுடைய இந்த பாகங்கள் எல்லாம் எவ்வாறு ஒரு முழுமையாய் ஒரு மனிதன் இயங்குவதற்கு ஒத்துழைப்பு கொடுக்கிறதோ இயேசுவினுடைய உடல் உறுப்புகளாய் இருக்கிற ஒவ்வொரு கிறிஸ்தவர்களும் தங்களுடைய இந்த பாவ சூழ்நிலை, நம்ம வாழுற இந்த உலகத்துல தான் நம்மளுடைய பெர்ஸ்பெக்டிவ் எல்லாம் கடவுளுடைய பெர்ஸ்பெக்டிவ் கிடையாது. நம்ம யாரெல்லாம் பணக்காரன் நினைச்சுன்னு இருக்கிறோமோ அவங்கெல்லாம் கடவுளுக்கு உடைய பார்வையில பணக்காரரா? பணக்காரரா? கடவுள் அந்த செல்வங்களை எல்லாம் பார்க்கக்கூடியவரா? கிடையாது. கடவுள் நீ யாரு, எந்த இடம், என்ன அப்படின்னு சொல்லிட்டு உன் பேக்ரவுண்டெல்லாம் பார்க்கறவர் கிடையாது. நீ யாராவனா இருந்துக்க, ஆனா முதல்ல என்னுடைய மகன், நீ என்னுடைய குழந்தை என்கின்ற அந்த மனநிலையில் தான் எல்லோரையும் பார்க்கக்கூடியவராக இருக்கிறார். ஆனால் மனிதர்களாகிய நாம் தான் நாம படைத்து கொண்ட இந்த சாதி, சமயம், மதம், மொழி, ஏழை, பணக்காரர் என்ற பல்வேறு பாகுபாடுகளை வகுத்து கொண்டவர்கள் நாம் தான். இது கடவுளுடைய ஒரு வகுத்தல் கிடையாது, கடவுளுடைய படைப்பு கிடையாது. இதற்கு மிக மிக சிறந்த உதாரணம், நம்ம எவ்வளவு பெரிய ஆளாக இருந்தாலும் செல்வந்தர்களாக இருந்தாலும் we will go as we come. நம்ம எப்படி வந்தோமோ அப்படித்தான் போகக்கூடியவர்களாக இருப்போம். நான் பணக்காரன், என்னுடைய உறவு முறைகள்லாம் பெரிய, நான் ஒரு பெரிய ஒரு பேக்ரவுண்ட்லேருந்து வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மேக்சிமம் அந்த ஃபைனல் செரமனி ஒன்றா ஓரளவுக்கு கிராண்டாக நடத்த முடியுமே தவிர உங்களுடைய செல்வங்களையும் உங்களுடைய சொந்தங்களையும் உங்களுடைய சொத்துக்களையும் ஒரு இமி அளவு கூட நம்மால் வான் வீட்டிற்கு எடுத்து செல்ல முடியாது. வான் வீட்டிற்கு எடுத்து செல்ல முடியாது. வான் வீட்டிற்கு போன பிறகு ஆட்டோமேட்டிக்காக அங்கே யார் இருப்பா அப்படின்னா ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இருப்பார். உனக்கு நான் கொடுக்கப்பட்ட இந்த அன்பின் பரிசான வாழ்க்கையில் நீ என்ன செய்துவிட்டு வந்திருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பா ஒவ்வொருவரையும் பார்த்து கேள்வி கேட்கக்கூடியவராக ஆண்டவர் இருப்பார். ஏன்னா எனக்கு தெரியாத ஆண்டவரே இப்படி வாழணும்னு நம்ம சொல்லவே முடியாது. ஏன்னா 2000 ஆண்டுகளுக்கு முன்பாகவே இயேசு இந்த எசாயாவின் சுருளேட்டை தன் வழியாக எடுத்துக்காட்டாக கொடுத்திருக்கிறார். அந்த வாழ்க்கையை ஒவ்வொரு கிறிஸ்தவர்களுக்கும் இந்த பாகுபாடு இல்லாமல் எல்லோரும் ஒரு தாய் பிள்ளையை போன்று, ஒரு சகோதரத்துவத்தை போன்று எல்லோரும் ஒன்றாய் இருக்க வேண்டும் என்று இந்த யோவான் 4:17 மிக அழகாக சொல்லுகிறார். நமக்கான ஒரு புதிய கட்டளையை கொடுத்து செல்கிறார். அவர்கிட்ட நம்ம போய் கேட்கும் போது, ஆண்டவரே நான் நல்லது பண்ணியிருந்தா, ஆண்டவரே நான் நல்லது பண்ணியிருக்கிறேன், வான் வீட்டில் இடம் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நாம உரிமையா கேட்கலாம். அப்படி கேட்க முடியலன்னா, நம்ம ஏதாவது தப்பு பண்ணிட்டு நம்ம ஹையர் அஃபீஷியல் முகத்தையே மூழ்க முடியல அப்படின்னா இறைவனுடைய முகத்தை நம்மால் பார்க்க கூட முடியாது. இறைவன் கட்டாயம் கேள்வி கேட்கக்கூடியவராக இருப்பார். அந்த நேரங்களில் உங்களுக்கான இந்த வாழ்க்கையின் பரிசில் நீங்கள் செய்த காரியங்கள் உங்களுக்கு முன்பாகவே இருந்து உங்களை சுட்டி காட்டி கொண்டிருக்கும். நீ யாரு, நீ என்னென்ன பண்ண, நீ எத்தனை பேரை லைஃப்ல நல்லது பண்ணியிருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றையும் உங்களுக்கு திரைப்படமிட்டு நம்முடைய இறுதி நாட்கள் கணக்குகளில் கேட்கப்படும். ஆண்டவரிடமிருந்து அதற்கான ஒரு அழைப்பானது நமது வாழ்க்கையில் வரும். ஆண்டவர் நம்மை இந்த உலகம் பார்க்கிற பார்வையில் பார்ப்பது கிடையாது. நம்ம இந்த உலகத்துல யாரெல்லாம் பணக்காரன் நினைச்சிருக்கணும், maybe they maybe in the very poor in the spiritual life. கடவுளுடைய பார்வையில் அந்த பணமெல்லாம் ஒரு பொருட்டு கிடையாது. அவர்கள் என்ன சொத்து வைத்திருக்கிறார்கள் என்பது பொருட்டு கிடையாது. இந்த ஏழை இந்த லாசரஸுடைய லைஃப்பை நம்ம பார்த்தோம்னா கூட அதுதான் பிரதிபலிக்கிறது. அவர் கடவுள் எல்லோரையும் தன் மகனாக மகளாக பார்க்கக்கூடியவராக இருக்கிறார். இந்த யூதர்களுடைய மனநிலை, நான் மேன்மையானவன், இந்த பாவப்பட்ட மக்கள், சமுதாயத்தில் ஓரங்கட்டப்பட்ட மக்களுக்கு இறைமகன் நான் வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்றார். இந்த இருவர்களுக்குமே வந்து மிகப்பெரிய டிஃப்ரெண்ட்லாம் கிடையாது. இவங்க உடல் அளவில் பாதிக்கப்பட்டிருந்தாலும் இந்த யூதர்கள் அப்படின்னு சொல்லிக் கொள்ளுகிற இந்த பரிசேயரும் சதுசேயர்களும் பெரிய ஹை பொசிஷன்ல இருக்கிற அந்த அரசை சார்ந்த நபர்களுமே வந்து மனதளவில் பாதிக்கப்பட்டவர்களாக மன நோயில் இருக்கக்கூடியதை நம்மால் பார்க்க முடிகிறது. சிக்கி மைண்ட் செட் வந்து இவர்களுக்குள்ளேயும் இருப்பதை நம்மால் உணர முடிகிறது. இவன் உடலால் பாதிக்கப்பட்டிருக்கிறான் என்றால் நீ உள்ளத்தால் பாதிக்கப்பட்டிருக்கிற, நீ ரெண்டு பேருமே என்னுடைய பார்வையில நோய்வாய்ப்பட்டவர்கள் தான். அப்படின்னா உங்க ரெண்டு பேருக்கும் தான் நான் வந்திருக்கிறேன். நீங்க ரெண்டு பேருமே நோய்வாய்ப்பட்டவர்கள் தான், நீங்க ரெண்டு பேருமே பாவிகள் தான், உங்க ரெண்டு பேருக்குமே என்னுடைய அருள் தேவைப்படுகிறது என்கின்ற அந்த மனநிலையில் தான் இயேசுவினுடைய அந்த ஸ்டேட்மெண்ட் எல்லாம் ஹைலி ஹைலி தியாலஜிக்கலா இருக்க வாய்ப்புகள் அதிகம் இருக்கிறது. ஆண்டவர் எப்போதுமே தன்னை எல்லோருக்குமானவராக, எல்லாவற்றையும் சரி நிகர கொடுக்கக்கூடியவராக, பிரித்து ஆளக்கூடிய மனநிலை இல்லாதவராக நம்மால் பார்க்க முடிகிறது. அன்புக்குரியவர்களே, நம்முடைய வாழ்க்கையினிலே நாம் எண்ணி பார்ப்போம். நாம் இறை இயேசுவினுடைய படிப்பினையில் பயணிக்கின்றோமா இல்லையா என்பதனை கேள்வி கேட்போம். ஆண்டவர் இயேசு மிக அழகாகவே இந்த உண்மையான சத்தியம் தரக்கூடிய வார்த்தைகளை சத்தமாக எடுத்துரைத்தவராக இருக்கக்கூடியவராய் இருக்கிறார். நம்முடைய இந்த தமிழில் இருக்கிற பாரதியார் கூட பார்த்தீங்கன்னா, குல தாழ்ச்சி உயர்ச்சி சொல்லால் பாவம் அப்படின்னு சொல்லிட்டு மிக நேர்த்தியாக மிக அழகாக தன்னுடைய கருத்தினை எடுத்துரைப்பவராக இருக்கிறார். நாம எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் என்ன ஒரு பேக்ரவுண்ட்ல இருந்தாலும் கடவுளுக்கு after all you are a child அப்படிதான். ஆனால் நாம கடவுளுடைய அந்த அருளை பெற்றுக்கொள்ளக்கூடியவராக கடவுளுடைய பராமரிப்பில் வாழ்ந்து கொண்டு நாம் எதுவாக நம்முடைய வாழ்க்கையை மாற்றிக்கொள்கிறோம். நம்முடைய வாழ்க்கையினில கிறிஸ்தவர்களாக இருக்கிற நாம் இந்த இரண்டாவது வாசகத்தினிலே பார்த்தது போல ஒரு யூனிட்டியா வாழ்வதற்கான சூழ்நிலையானது வேண்டும். நம்முடைய கிறித்துவ வாழ்க்கையினில நான் தான் பெரியாள், நீ தான் சின்ன ஆள்னு சொல்லிட்டு இந்த தனித்திருந்து பாகுபட்ட உணர்வோடு வாழுகின்ற போது இறைவனுடைய வல்லமையை நம்மால் பெற்றுக்கொள்ள முடியாது. அன்புக்குரியவர்களே, நாம் நினைத்து பார்ப்போம். நம்முடைய வாழ்க்கையினில இங்கே மிகவும் என்னை விட மிக அதிகமான வயசு, 80 வயசு, 70 வயசு, 50 வயசு, 20 வயசு ஆனவர்கள் கூட இருப்பீர்கள். நீங்க உங்களுடைய வாழ்நாட்களில் எத்தனை பேரை ஒற்றுமையாக்கி இருக்கிறீர்கள்? எத்தனை பேருக்கு சமாதானத்தை கொடுத்திருக்கிறீர்கள்? ஒரு குடும்பம் இன்று அமைதியாக சமாதானமாக மாறுகிறது என்றால் அதற்கு உங்களுடைய ஒத்துழைப்பு எந்த அளவு இருக்கிறது? நிறைய நேரங்களில் கிறிஸ்தவர்களாக இருக்கிற நாம் இந்த அமைதியையும் ஒற்றுமையும் பெற்றுக்கொள்கிறோமே தவிர நாம் வாழுகிற இந்த சமுதாயத்தில் அதை கொடுக்க தயங்குபவராக இருக்கிறோம். நிறைய நேரங்களில் அவர் வந்தாலே சண்டை தான் அப்படி என்கின்ற அந்த மனநிலையானது இருக்கும். ஆனால் இறைமகன் இயேசு நமக்கு சொல்லிக் கொடுப்பது, நம்முடைய வாழ்க்கையினிலே நாம் இந்த ஒற்றுமைக்கும் குடும்ப நபர்களுக்கிடையே இருக்கின்ற அந்த உறவு முறைகளுக்கு நம்மை முழுமையாக ஒப்பு கொடுக்க வேண்டும் என்கின்ற அந்த செய்தியானது நமக்கு கொடுக்கப்படுகிறது. இறைவனுடைய பார்வையில் எல்லோரும் கேள்விக்கு உட்படுத்தப்படுவோம். உங்களுடைய பதிலை நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள், ஆண்டவருக்கு பதிலளிக்க.
நம்பிக்கை அறிக்கை. அனைவரும் எழுந்து நிற்போம்.